ஹாய் ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷான இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். 6 முட்டையை எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கைவிரல் சைஸ் இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கேன். கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். 4 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் முந்திரி சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேக வச்ச முட்டையை நம்ம இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துடலாம். முட்டையை ரொம்ப வேக வைக்க வேணாங்க, ஒரு 75% வெந்தால் போதும். உங்களுக்கு நீங்கள் குக் பண்ணும்போது அதுலேயும் வேகும். இப்போ எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுத்துட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாமே எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வர வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு நம்ம குக் பண்ணி வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ சூப்பராக குக் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.